அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 4ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். சென்னை பெரம்பூர் இணைப்பு ரயில் தொழிற்சாலை உற்பத்தி அளவானது உலகிலேயே மிகப்பெரிய ரயில் பெட்டி தொழிற்சாலையான சீனா நாட்டின் ஆலையை விட விஞ்சி சாதனை படைத்துள்ளது. ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கான நிதி உதவி 2000 அளிக்கும் திட்டத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மார்ச் 4ஆம் தேதி தொடங்கி வைத்தார். ஏப்ரல் 2019 முதல் மார்ச் 2020 வரையிலான காலகட்டத்தை கட்டுமான தொழில்நுட்ப ஆண்டாக கடைபிடிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். முன்சிகஞ்ச் ஆயுத தளவாட ஆலையில் புதிய தயாரிப்பு பிரிவை அமைப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். ஸோ நேற்று வந்து என்ன அப்படின்னா, அந்த முன்சிகஞ்ச் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னு கேட்டிருப்பேன். புதுடெல்லி அப்படின்னு சொல்லியிருப்பேன். புதுடெல்லியில் உத்தரப்பிரதேசம் மாநிலத்தை சார்ந்தது தான் இந்த முன்சிகஞ்ச் ஆயுத தளவாட ஆலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு சீருடை BCCI வெளியிட்டது. 100வது ATP பட்டத்தை வென்று ரோஜர் பெடரர் சாதனை படைத்துள்ளார். ஐநா பாதுகாப்பு குழுவின் தடை செய்யப்பட்ட சர்வதேச பயங்கரவாதிகளின் பட்டியலில் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பின் தலைவராக இருந்த ஒசாமா பின்லேடனின் மகன் ஹம்சா பின்லேடனின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சார்பில் தெலுங்கு ரத்னா விருது ஏனாமை சேர்ந்த விஜயலட்சுமி காமவரப்புக்கு வழங்கப்பட்டது. தேஜஸ் அதிவிரைவு சொகுசு ரயிலை சென்னை டு மதுரை இடையே பிரதமர் பிப்ரவரி 28 தொடங்கி வைத்தார். மதுரையிலிருந்து சென்னை வரை. 15வது நிதிக்குழுவின் புதிய உறுப்பினராக அஜய் நாராயண் ஜா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நாட்டின் 22வது எய்ம்ஸ் மருத்துவமனை ஹரியானா மாநிலத்தில் மனேதி என்னுமிடத்தில் அமைய மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. கிரிக்கெட்டில் 500 சிக்ஸர் அடித்த முதல் வீரர் கிறிஸ் கெயில். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். உலக செவித்திறன் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக செவித்திறன் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் 3ஆம் தேதி உலக செவித்திறன் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இதை வந்து WHO வந்து அறிவிச்சது. World health organisation. World health organisation பற்றி சொல்லணும் அப்படின்னா, இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஜெனிவா, அதாவது சுவிட்சர்லாந்தில் ஜெனிவாவில் இருக்குது. இது வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1948 ஏப்ரல் 7ஆம் தேதி தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் WHO. இதோட டைரக்டர் ஜெனரல் இப்போ யார் இருக்காங்க அப்படின்னா டெட்ரோஸ் அதோனம் வந்து இருக்கிறாங்க. ஆதார் எப்போது தொடங்கப்பட்டது? ஸோ ஆதார் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் ஆதார் அப்படிங்கிறது. ஸோ இது சம்பந்தமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, வங்கி கணக்கு தொடங்கவும் புதிய சிம் கார்டுகளை வாங்கவும் சுய விருப்பத்தின் அடிப்படையில் ஆதாரை அடையாள ஆவணமாக பயன்படுத்தும் வகையில் கொண்டு வரப்பட்ட அவசர சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, முதல்ல வங்கி கணக்கு தொடங்குறது வந்து ஆதார் வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா, வங்கி கணக்கு தொடங்குறதுக்கும் புதிய சிம் கார்டுகளை வாங்குறதுக்கும் நம்ம விருப்பப்பட்ட ஆதாரம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவசர சட்டத்துக்கு வந்து குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஆதார் சட்டத்தோட 57வது பிரிவுல வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரை வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து பயன்படுத்துவது குறித்து வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த அவசர சட்டத்தின் மூலமா இந்த 57வது பிரிவுல இந்த கொடுக்கப்பட்ட விளக்கம் வந்து நீக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதை தவறாக வந்து பயன்படுத்துனாங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தவங்களோட ஆதாரை வந்து தவறாக பயன்படுத்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10,000 வரைக்கும் வந்து அபராதம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும், அடுத்து 3 ஆண்டு சிறை தண்டனை வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கிறாங்க இந்த அவசர சட்டத்தில். மேலும் இந்த நிறுவனங்கள் வந்து தவறாக பயன்படுச்சு அப்படின்னா, அதாவது தனிநபர் வந்து தவறாக பயன்படுத்தினா 10,000 வரை அபராதம் வந்து விதிக்கப்படும். இதுவே ஒரு நிறுவனம் வந்து தவறாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1 லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆதாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஆதார் அப்படிங்கிறது இந்தியாவில் குறைந்தது 182 நாட்கள் வந்து வசித்த ஒருவருக்கு வந்து வழங்கப்படுற ஒரு 12 இலக்க அடையாள எண் கொண்ட ஒரு அட்டை தான் ஆதார் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்தியாவில் இந்திய குடிமகனாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து 182 நாட்கள் வந்து வசிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆதார் வந்து கொடுப்பாங்க. இந்த ஆதார் வந்து எந்த அமைச்சகத்தின் கீழே வந்து வருது அப்படின்னா under ministry of electronics and information technology, இந்த மினிஸ்ட்ரி கீழே வருது. எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா 2009 ஜனவரி 28ஆம் தேதி வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. நாட்டின் முதல் மோனோ ரயில் எங்கு தொடங்கப்பட்டது? நாட்டின் முதல் மோனோ ரயில் எங்கு தொடங்கப்பட்டது? மும்பை. மும்பையில தான் நாட்டோட முதல் மோனோ ரயில் வந்து தொடங்கப்பட்டிருக்குது. முதல் கட்ட சேவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2014 வந்து தொடங்கப்பட்டிருக்குது மும்பையில. இதோட இரண்டாம் கட்ட சேவை மும்பையில செம்பூர்ல இருந்து ஜாக்கப் சர்க்குலர் வரைக்கும் இப்ப தொடங்கி வைக்கப்பட்டிருக்குது. இரண்டாம் கட்ட சேவை வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்குது. இதுதான் நாட்டோட முதல் மோனோ ரயில் திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பகவான் மகாவீர் அஹிம்சா புரஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? பகவான் மகாவீர் அஹிம்சா புரஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னா அபிநந்தன். ஸோ இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனுக்கு இந்த பகவான் மகாவீர் அஹிம்சா புரஸ்கார் விருது வந்து வழங்க போறாங்க. இந்த விருதை வந்து வழங்குற அமைப்பு எது அப்படின்னா அகில பாரதிய திகம்பர் ஜெயின் மகா சமிதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து வழங்க இருக்கிறாங்க. ஏப்ரல் 17ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு வந்து வழங்க போறாங்க. இதுக்கு வந்து பரிசு தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.51 லட்சம் வந்து கொடுக்க போறாங்க. இந்த அபிநந்தனை பத்தி இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா உலகிலேயே F-16 ரக விமானத்தை வந்து போர் விமானத்தை வந்து சுட்டு வீழ்த்திய ஒரு வீரர் அப்படின்னா நம்ம அபிநந்தன் தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த F-16 ரக விமானத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து பயன்படுத்தி நம்ம இந்தியா பயன்படுத்தின விமானம் என்ன அப்படின்னா MiG-21 அப்படிங்கிற ஒரு விமானம். இந்த F-16ஓட கம்பேர் பண்றப்ப MiG-21 அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வசதிகள், அடிப்படை வசதிகள் குறைந்த ஒரு போர் விமானம் அப்படின்னு சொல்லலாம்.
ஒடிசா மாநில லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஒடிசா மாநில லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? அஜித் சிங். ஸோ அஜித் சிங் தான் ஒடிசா மாநில லோக் ஆயுக்தா அமைப்போட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒடிசாவோட சிஎம் யார் அப்படின்னா நவீன் பட்நாயக். ஒடிசாவோட கவர்னர் யார் அப்படின்னா கணேசிலால். கணேசிலால் தான் இவங்களை நியமிச்சிருக்கிறாங்க. பிரம்மாண்ட ராமர் சிலை இந்தியாவில் எங்கு அமைய உள்ளது? பிரம்மாண்ட ராமர் சிலை இந்தியாவில் எங்கு அமைய உள்ளது? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில வந்து பிரம்மாண்ட ராமர் சிலை வந்து அமைக்க இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரம்மாண்ட ராமர் சிலை அமைப்பதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில்நுட்ப உதவி வந்து கோருவது தொடர்பாக குஜராத் அரசோட உத்தரப்பிரதேசம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒப்பந்தம் பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க. பல்கேரியாவில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்த போட்டியில் பஜ்ரங் புனியா எத்தனை கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றார்? பல்கேரியாவில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்த போட்டியில் பஜ்ரங் புனியா எத்தனை கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றார்? 65 கிலோ பிஸ்டல் எடைப்பிரிவில் வந்து பஜ்ரங் புனியா வந்து தங்கம் வென்றிருக்கிறாங்க. இது போக மகளிர் பிரிவில் வினேஷ் போகட் வந்து 53 கிலோ எடைப்பிரிவில் வந்து வெள்ளி வந்து வென்றிருக்கிறாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் தயாரித்துள்ள விண்வெளி வீரர்களை ஏற்றிச் செல்லும் விண்கலத்தின் பெயர் என்ன? ஸ்பேஸ் எக்ஸ் தயாரித்துள்ள விண்வெளி வீரர்களை ஏற்றிச் செல்லும் விண்கலத்தின் பெயர் என்ன? டிராகன். டிராகன் அப்படிங்கிற ஒரு புதிய விண்கலத்தை வந்து அமெரிக்காவோட தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. இது வெற்றிகரமாகவும் சோதித்து பார்த்திருக்காங்க. பால்கன் 9 அப்படிங்கிற ராக்கெட் மூலமா விண்ணில செலுத்தியிருக்காங்க. விண்வெளி வீரர்களுக்கு பதிலாக ரீப்ளி அப்படிங்கிற ஒரு பொம்மை வந்து வைக்கப்பட்டு விண்வெளி மையத்துக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்குது. தமிழ்நாட்டில் எங்கு 7195 பேர் ஒரே நேரத்தில் நடனம் ஆடி கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் எங்கு 7195 பேர் ஒரே நேரத்தில் நடனம் ஆடி கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டது? கடலூர். கடலூர்ல சிதம்பரம் நடராஜர் கோயில வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7195 பேர் வந்து ஒரே நேரத்தில் நடனம் நிகழ்த்தி வந்து கின்னஸ் சாதனை வந்து படைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி சென்னையில 2017 4525 பேர் வந்து நடனம் ஆடி கின்னஸ் சாதனை தான் இருந்துச்சு. இப்போ இவங்க வந்து 7195 பேர் ஒரே இடத்துல நடனம் ஆடி கின்னஸ் சாதனை படைச்சிருக்கிறாங்க. அம்மா தாய்சேய் பெட்டகம் வழங்கும் திட்டம் தொடங்கியுள்ள மாநிலம் எது? அம்மா தாய்சேய் பெட்டகம் வழங்கும் திட்டம் தொடங்கியுள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு தான் அம்மா தாய்சேய் நல பெட்டகம் வழங்கும் திட்டம் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. மார்ச் 4ஆம் தேதி வந்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. AIAA சார்பில் 2019க்கான மிசைல் சிஸ்டம் அவார்டு யாருக்கு வழங்கப்பட்டது? AIAA சார்பில் 2019க்கான மிசைல் சிஸ்டம் அவார்டு யாருக்கு வழங்கப்பட்டது?
சதீஷ் ரெட்டி. ஸோ சதீஷ் ரெட்டிக்கு தான், அதாவது ஜி சதீஷ் ரெட்டிக்கு தான் இந்த 2019க்கான மிசைல் சிஸ்டம் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. AIAA அப்படின்னா என்ன அப்படின்னா American Institute of Aeronautics and Astronautics. So இந்த அமைப்பு சார்பில் இந்த 2019க்கான மிசைல் சிஸ்டம் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். இந்தியாவின் 22வது எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கு அமைய உள்ளது? ஹரியானா. இஸ்ரோவின் 40வது தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் எது? GSAT-31. இன்றைய கேள்விகள்: தாய்லாந்து தேசிய நீர்வாழ் உயிரினமாக எதை அறிவித்துள்ளது? இரண்டாவது கேள்வி, ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வென்ற அணி எது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.